ஒரு நாலஞ்சு வீட்டில் வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என் வீடு லாஸ்ட்ல வர போறாங்கன்னா அப்படியே ஸ்வெட் ஆகி நம்மளுக்கே கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
அப்போ ஒரு வீட்டுக்கு மட்டும் வேலைக்கு போனா எவ்வளவு சம்பளம் தருவாங்க? போனோம்னா சோபா போட்டு சோபால உட்காந்துட்டு ஃபேன் போட்டு விட்டு ஏசி போட்டு உட்கார வைக்கிறாங்களா? பாத்திரம் தேய்க்க போறோம், கிச்சனுக்குள்ள ஃபேன் இருக்குமா? வீடு பெருக்கி துடைக்கிற அந்த மாப்பு துடைக்கும் போது வேர்த்து போகாதா? நம்மளுக்கு என்னவோ இந்த நாய்ங்களுக்கு சோறு போற மாதிரி தனியா ஒரு தட்டு. நம்ம வேலைக்கு தான் போறோம்.
அவங்க சொல்ற கம்ப்ளைண்ட்லாம் இப்போ கிடையாது சார்.
இல்லைன்னு சொன்னா ஒத்துக்கவே மாட்டேன். நீங்க இல்லைன்னு வச்சுக்கோங்க. இருக்கு
டப்புன்னு தாண்டி போறீங்க. அவங்க பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு பிரச்சனையாவே தெரியலையா?
ஒரு டம்ளர் தட்டு கொடுத்து தப்பே கிடையாது.
அது வந்து பின்னாடி தூக்கிட்டு போயிட்டு அந்த தொடப்ப கட்டை வைக்கிற இடத்துல, முறம் வைக்கிற இடத்துல வைக்கிறது. உங்க தட்டெல்லாம் அங்க வைப்பீங்களா?
எங்களை ஏன் இப்படி நடத்துறீங்க? அப்படின்னா தீண்டத்தகாதவா ஆயிட்டோம்.
ஒரு பிளாஸ்டிக் கவர்ல போட்டு கொடுப்பாங்க.
இந்த பொண்ணுகிட்ட ஏன் அழறீங்க, என்னாச்சு?
நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம்
சார். அதெல்லாம் ஒத்துக்கிட்டு தானே சார் அவங்க வேலைக்கு வராங்க.
எதை ஒத்துக்கிட்டு?
தனியா தட்டு தருவோம், தனியா டம்ளர்.
வீட்டில் பணி செய்யக்கூடிய பணிப்பெண்கள் ஒரு பக்கமும் அந்த வீட்டினுடைய முதலாளிகள் இன்னொரு பக்கமாக இருக்கிறார்கள்.